Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ மகா பெரியவா நூற்றி எட்டு நாமாவளியை பாராயணம் பண்ணலாம். இதை தினமும் காலை மாலை ஓதுவார் குடும்பம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி வாழும். இப்பொழுது நூற்றி எட்டு நாமாவளியை பாராயணம் செய்யலாம். ஆதிசங்கரா நம. ஓம் லக்ஷ்மி புத்திரனே நமக. ஓம் சுவாமிநாதனே நமக. ஓம் சந்திரசேகராய நமக. ஓம் அனுஷத்தில் தோன்றிய அரணே நமக. ஓம் அன்பே நமக. ஓம் அருளே நமக. ஓம் ஆனந்தமே நமக. ஓம் கருணை வடிவே நமக. ஓம் கண்கண்ட தெய்வமே நமக. ஓம் ஸ்ரீ காமாட்சி நமக. ஓம் காஞ்சி நகர் அமர்ந்தவ நமக. ஓம் ருத்ராட்ச பிரியனே நமக. ஓம் வில்வப்பிரியனே நமக. ஓம் இசையே நமக. ஓம் இன்பமே நமக. ஓம் இமயவா நமக. ஓம் கைலாயநாதா நமக. ஓம் வேதமே நமக. ஓம் வேத வியாசனே நமக. ஓம் வேதம் தழைக்க செய்தாய் நமக. ஓம் வேத பாடசாலை நமக. ஓம் மௌனமே நமக. ஓம் மௌன விரதமே நமக. ஓம் மௌன விரத பிரியாய நமக. ஓம் காஷ்ட மௌன விரத பிரியாய நமக. ஓம் ஒளியே நமக. ஓம் ஒளியே நமக. ஓம் புரந்தரனுக்கு அருளிய புருஷோத்தமா நமக. ஓம் உணர்வே நமக. ஓம் என் உள்ளம் நிறைந்தாய் நமக. ஓம் தீர்க்கதரிசியே நமக. ஓம் திக்கற்றோர் வாழ்வே நமக. ஓம் என் உள்ளம் கோயிலாய் அமர்ந்தாய் நமக. ஓம் சந்திர மௌலீஷாய நமக. ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் நமக. ஓம் சங்கீத பிரியாயை நமக. ஓம் ஓங்கார வடிவே நமக. ஓம் நாதமே நமக. ஓம் ஸ்ரீ தண்டமே நமக. ஓம் ஸ்ரீ தண்டாயுதபாணியே நமக. ஓம் திருநீற்று பிரியனே நமக. ஓம் தில்லை நடராஜனே நமக. ஓம் சிதம்பரமே நமக. ஓம் திருத்தாண்டவ மூர்த்தியே நமக. ஓம் மரவுரி ஆடை அணிந்தவா நமக. ஓம் மாணிக்கமே நமக. ஓம் மதுரை மீனாட்சி நமக. ஓம் லலிதாம்பிகை நமக. ஓம் லலிதா சகஸ்ரநாம பிரியனே நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஸ்ரீ ராமநாம பிரியனே நமக. ஓம் கங்காநதியே நமக. ஓம் கங்காநதி ஸ்நான பிரியனே நமக. ஓம் இந்திர வாழ்வு அருவாய் நமக. ஓம் ஐம்பெரும் தத்துவமே நமக. ஓம் ஐம்பெரும் தத்துவத்தின் அரசே நமக. ஓம் முகிலே நமக. ஓம் முகில் பொழியும் மலையே நமக. ஓம் தமிழே நமக. ஓம் தமிழின் சுவையே நமக. ஓம் ஆன்மீக அரசே நமக. ஓம் புலனடக்கம் கொண்ட புனிதனே நமக. ஓம் பூமியின் பொறையே நமக. ஓம் தாயுள்ளம் கொண்ட தயாளா நமக. ஓம் பித்தா நமக. ஓம் பிறைசூடி நின்ற பெருமானே நமக. ஓம் உமையவளே நமக. ஓம் உமையவள் பிரியனே நமக. ஓம் உம்மாச்சி தாத்தாவே நமக. ஓம் பாலாம்பிகை நமக. ஓம் பால திரிபுர சுந்தரி நமக. ஓம் அண்ணாமலையானே நமக.
ஓம் உண்ணாமுலை அம்மையே நமக. ஓம் பூக்காரிக்கு அருளிய புனிதனே நமக. ஓம் பாதரக்ஷையே நமக. ஓம் ஸ்ரீ காமகோடி பீடமே நமக. ஓம் ஊனினை ஒடுக்கிய ஒளியே நமக. ஓம் ஞானாம்பாளுக்கு அருளிய நாயகா நமக. ஓம் சிவிகையே நமக. ஓம் சிவிகையில் அமரும் சிவமே நமக. ஓம் கோமாதா நமக. ஓம் கோமாதா பிரியனே நமக. ஓம் பஞ்சகவ்யம் நமக. ஓம் பஞ்சகவ்ய பிரியனே நமக. ஓம் உபநிடதமே நமக. ஓம் உபனிஷத்தின் உட்பொருளே நமக. ஓம் உமையொரு பாகனே நமக. ஓம் உண்மையே நமக. ஓம் ஞான சம்பந்தரா நமக. ஓம் நாவுக்கரசா நமக. ஓம் மாணிக்கவாசா நமக. ஓம் அப்பரே நமக. ஓம் அம்மையப்பா நமக. ஓம் பிழை பொறுக்கும் பெரியவா நமக. ஓம் சாந்தி ஸ்வரூபாய நமக. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பாய் நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் சச்சிதானந்தாய நமக. ஓம் அம்பிகை நமக. ஓம் அபிராமி நமக. ஓம் நடைப்பயண நாயகா நமக. ஓம் கனகாபிஷேகம் கண்ட கைலை மலையானே நமக. ஓம் நாத்திகர்க்கும் அருளிய நாயகா நமக. ஓம் மூவுலகும் போற்றும் முதல்வனே நமக. ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தலைவனே நமக. ஓம் நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளே நமக. இந்த நூற்றி எட்டு ஸ்ரீ மகா பெரியவா நாமாவளி ஸ்ரீ மகா பெரியவா திருவடிக்கு சமர்ப்பணம். இந்த நாமாவளியை தினசரி பூஜையில் எந்த சிந்தையும் செயலும் ஒன்றாக்கி துதிப்போர் இல்லமெல்லாம் செழிப்பாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் ஸ்லோகங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.